ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னதுன்னா, இந்த வருடம் வைகுண்ட ஏகாதசி எப்போ வருது? ஜனவரி ஒன்பதாம் தேதியா அல்லது ஜனவரி பத்தாம் தேதியா? நம்ம எப்பொழுது விரதத்தை துவங்கி எந்த நாளில் நம்ம கண் விழிக்க வேண்டும் என்பதை நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு ஆண்டு முழுவதும் ஏகாதசி விரதம் இருந்த புண்ணிய பலனை தரக்கூடிய நாள் தான் இந்த வைகுண்ட ஏகாதசி. இந்த ஏகாதசியில் விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டால் வாழ்க்கைக்கு பிறகு வைகுண்ட பதவி கிடைப்பதுடன் வாழும் போதும் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விதமான நலன்களையும் த தரக்கூடியதாகும். இந்த வைகுண்ட ஏகாதசி நாளில் எவர் ஒருவர் விரதம் இருந்து பக்தி சிரத்தையும் பெருமாளின் திருவடிகளை கதி என்று பற்றி இருக்கிறாரோ அவருக்கு கண்டிப்பாக பெருமாளின் பரிபூர்ண அருளை வழங்குவார் என்று சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஆண்டு வைகுண்ட ஏகாதசியில் விரதத்தை எப்போது துவங்க வேண்டும், எப்பொழுது முடிக்க வேண்டும் என்பதை நீங்க தெரிஞ்சு கொள்ளுங்க. வைணவர்கள் மட்டுமின்றி அனைவராலும் அதிகம் எதிர்பார்க்கப்படும் ஒரு புண்ணிய பலன் தரும் விரத நாள்னு சொன்னா இந்த வைகுண்ட ஏகாதசி தினம். மாதந்தோறும் இரண்டு ஏகாதசி வரும். வருடத்திற்கு மொத்தம் இருபத்தி நாலு அல்லது இருபத்தி ஐந்து ஏகாதசிகள் வந்தாலும் இந்த மார்கழி மாத வளர்பிறையில் வரும் ஏகாதசியான வைகுண்ட ஏகாதசி தான் அனைத்து ஏகாதசிகளையும் விட முக்கியமான விரத நாளாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாளில் விரதம் இருந்து இரவு கண் விழித்தால் பாவங்கள் நீங்கி வைகுண்டத்தில் இடம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இதனால் காலம் காலமாக வைகுண்ட ஏகாதசி அன்று விரதம் கடைபிடிப்பதை வழக்கமாக வைத்துள்ளார்கள் நம்முடைய முன்னோர்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஜனவரி, டிசம்பர் என இரண்டு வைகுண்ட ஏகாதசிகள் அமைந்துள்ளது. இதில் முதலில் வரும் வைகுண்ட ஏகாதசி ஜனவரி பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை வருகிறது. வெள்ளிக்கிழமை என்பது மகாலட்சுமிக்குரிய நாள். ஸோ அந்த நாள்ல வைகுண்ட ஏகாதசியில நம்ம விரதம் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. இதற்குரிய பலன் நமக்கு இரட்டிப்பாக கிடைக்கும். பெருமாளின் ஆசீர்வாதம் கிடைக்கும், மகாலட்சுமி தாயாரின் அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். இதோட இன்னொன்னு என்னதுன்னா, கிருத்திகை நட்சத்திரம் நாள்ல அமைந்திருக்கனால இன்னும் கூடுதல் விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. ஜனவரி ஒன்பதாம் தேதி பகல் பனிரெண்டு நான்கு மணிக்கு துவங்கி ஜனவரி பத்தாம் தேதி காலை பத்து இரண்டு வரை மட்டும்தான் ஏகாதசி திதி உள்ளது. அதற்கு பிறகு துவாதசி துவங்கி விடுகிறது. இதனால் இரண்டில் எந்த நாளை வைகுண்ட ஏகாதசி தினமாக கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற குழப்பம் பலருக்கும் ஏற்படும். எந்த நாளை வைகுண்ட ஏகாதசி தினமாக கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும், எந்த நாளில் விரதத்தை துவங்கி எப்பொழுது நம்முடைய உபவாசத்தை நிறைவு செய்ய வேண்டும்? ஒரு நாள்ல சூரிய உதய நேரமான காலை ஐந்து ஐம்பது முதல் ஆறு முப்பது மணி வரையிலான நேரத்தில் என்ன திதி என்ன நட்சத்திரம் உள்ளதோ அதுவே அந்த நாளுக்கான திதி நட்சத்திரமாக கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என பஞ்சாங்க சாஸ்திர விதிகள் சொல்கின்றது. அந்த வகையில் ஜனவரி ஒன்பதாம் தேதி பகல் பன்னிரண்டு மணிக்கு பிறகுதான் ஏகாதசி திதி துவங்குகிறது. அதனால்தான் அந்த நாளை வைகுண்ட ஏகாதசியாக கருத முடியாது. ஆனால் ஜனவரி பத்தாம் தேதி சூரிய உதய நேரத்தின் போதுதான் ஏகாதசி திதி உள்ளதால் அந்த நாளை வைகுண்ட ஏகாதசி தினமாக கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். பெருமாள் வழிபாட்டினை மேற்கொள்ள வேண்டும். ஜனவரி ஒன்பதாம் தேதி பகல் பன்னிரண்டு மணிக்கு பிறகு ஏகாதசி திதி துவங்கினால் அன்று காலையிலே விரதத்தை துவக்கி விட வேண்டும். அன்று நாள் முழுவதும் உபவாசமாக இருந்து ஜனவரி ஒன்பதாம் தேதி இரவு முழுவதும் கண் விழிக்க வேண்டும். ஜனவரி பத்தாம் தேதி அதிகாலை அனைத்து வைணவ தலங்களிலும் சொர்க்கவாசல் எனப்படும் பரமபத வாசல் திறப்பு நிகழும். அதாவது சொர்க்கவாசல் திறப்பதற்கு முன்பான நேரத்தில் கண் விழித்து பெருமாளை போற்றி வழிபட வேண்டும் என்பதுதான் ஐதீகம். ஜனவரி ஒன்பதாம் தேதி முழுவதும் உபவாசமாக இருந்து அன்று இரவு முழுவதும் கண் விழிக்க வேண்டும். ஜனவரி ஒன்பதாம் தேதி பகலில் தூங்கக்கூடாது. ஜனவரி பத்தாம் தேதி காலை சொர்க்கவாசல் திறப்பை தரிசனம் செய்ய வேண்டும். அப்போ எப்பொழுது விரதம் நிறைவு செய்வது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜனவரி பத்தாம் தேதி பகலில் இரண்டு மணிக்கு பிறகு பாரணை செய்யும் நேரத்தில் பலவிதமான காய்கறிகளை கொண்டு சமைத்து உணவு சாப்பிட்டு உங்களுடைய உபவாசத்தை நிறைவு செய்து விட வேண்டும். அதற்கு பிறகு தூங்காமல் விரதத்தையும் தொடர வேண்டும். அன்று இரவு விளக்கேற்றி வழிபட்டு பெருமாளுக்கு பூஜை செய்த பிறகு எளிமையான உணவை எடுத்துக்கொண்டு உங்களுடைய விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். ஜனவரி பத்தாம் தேதி இரவு தூங்கிக் கொள்ளலாம். ஜனவரி பத்தாம் தேதி பகலில் தூங்கக்கூடாது. இன்னொரு தடவையும் சொல்றேன், நல்லா கேட்டுக்கோங்க. ஜனவரி ஒன்பதாம் தேதி பகல் பன்னெண்டு மணிக்கு பிறகு ஏகாதசி துவங்குகிறது. ஸோ அன்று நாள் ஜனவரி ஒன்பதாம் தேதி காலையிலே உங்களோட விரதத்தை நீங்க தொடங்கிடணும். ஜனவரி ஒன்பதாம் தேதி ஃபுல்லா கண் விழிக்க வேண்டும். அப்புறம் ஜனவரி பத்தாம் தேதி பகலில் ரெண்டு மணிக்கு பிறகு பாராணை செய்யும் நேரத்தில் பலவிதமான காய்கறிகளை கொண்டு சமைத்து உணவு சாப்பிட்டு நம்மளுடைய விரதத்தை நம்ம நிறைவு செய்து கொள்ளலாம். ஐ மீன் உபவாசத்தை நிறைவு செய்து விட வேண்டும். ரெண்டு மணிக்கு நம்ம உபவாசம் நிறை நிறைவடைஞ்சிருச்சு. ஸோ நம்ம ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. அன்றைய நாளில் நம் பகலில் தூங்காமல் இரவு பெருமாளுக்கு பூஜை செய்த பிறகு எளிமையான உணவு எடுத்துக்கொண்டு உங்களுடைய விரதத்தை உங்களுடைய பூஜையும் நிறைவு செய்து கொள்ளலாம். ஜனவரி பத்தாம் தேதி உங்க எப்பயும் போல ஓய்வெடுக்கலாம். உங்களுக்கு நான் சொன்னது தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம், thank you.